July இருபத்தி இரண்டு புனித மகதலா மரியா. கலிலேய நாட்டில் கெனேசரேத்து சமவெளிக்கு அருகில் உள்ள மகதலாவில் பிறந்தார் மகதலா மரியா. பாவ வாழ்வினை வாழ்ந்த மகதலா மரியா ஆண்டவர் இயேசுவினால் தொடப்பட்டு நல்வாழ்வினை தேர்ந்து கொண்டார். ஆண்டவர் இயேசு மகதலா மரியாவிடமிருந்து ஏழு பேய்களை ஓட்டியதாக திருவிவிலியம் குறிப்பிடுகிறது. ஆண்டவரை சந்தித்தது முதல் அவரது இறுதி பயணம் வரை உடனிருந்த மகதலா மரியா மரியன்னைக்கும் ஆண்டவருக்கும் பல்வேறு உதவிகள் செய்து வாழ்ந்தார். கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த ஆண்டவரின் திருவுடல் காணாமல் போனதைக் கண்டு அழுது புலம்பிய மகதலா மரியா உயிர்த்தெழுந்த ஆண்டவரை முதன் முதலில் காட்சியாக கண்டார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டதை திருத்தூதர்களுக்கு அறிவித்த மகதலா மரியா எபேசு நகரில் மரியன்னையோடு வாழ்ந்தார். தன் இறுதி காலத்தில் ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து உடல் நோயுற்றோருக்காக பரிந்து பேசிய மகதலா மரியா தன் எழுபத்து இரண்டாவது வயதில் விண்ணகமடைந்தார். தன் பாவ வாழ்விலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரின் நற்செய்தி பணிகளில் உடனிருந்து உதவிகள் செய்த மகதலா மரியாவினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித மகதலா மரியாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு நல்வாழ்வினை தேர்ந்து கொண்டு வாழ உறுதியேற்போம்.